எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிற மாவட்டம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு மாவட்டம் கரூர். கரூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு படி பத்து லட்சத்தி அறுபத்தி நாலு பேர் மக்கள் தொகை. இப்போ தற்போது பதிமூணு லட்சத்துக்கு மேற்பட்ட பேர் இருப்பாங்க கரூர் மாவட்டத்தில். கரூர் மாவட்டத்தில் உள்ள தாலுகாக்கள் பார்க்கலாம். கரூர், குளித்தலை, தோகைமலை, தந்தோணி, கிருஷ்ணராயபுரம், கடவூர், அரவக்குறிச்சி, கே பரமத்தி, கிருஷ்ணராயபுரம். அதாவது தமிழ்நாட்டின் தானிய களஞ்சியம்னு பார்த்திங்கன்னா கரூர். அதாவது கைத்தறி, ஹேண்ட்லூம், பவர்லூம், அதாவது கைத்தறி, நெசவுத்தறி, பட்டுத்தறி செய்கிறதுல திருப்பூர், ஈரோடு மாதிரி முக்கிய மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா கரூர் முக்கியமான மாவட்டம். கரூர் மாவட்டத்தில் நெ நெய்கிற தறி பார்த்திங்கன்னா ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடாவுக்கு, அமெரிக்கா ஏற்றுமதி செய்யப்படும். கரூர் மாவட்டத்தில் அதிகமாக பார்த்திங்கன்னா ஸ்டீல் கம்பெனி அதிகமாக இருக்கும், இரும்பு தொழிற்சாலை அதிகமாக இருக்கும். கரூரில் அதிகமாக கார், பஸ், லாரிக்கு பாடி கட்டுவாங்க. அதாவது அது வந்து டிசைன் கொடுப்பாங்க. பஸ்ஸுக்கு லாரிக்கு அதிகமாக பாடி கட்டுறது பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டம் வந்து விவசாய மாவட்டம். கரூரில் அதிகமாக பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்துக்கள், ஆயில் சீட்ஸ், சர்க்கரை, சுகர் கேன், கரும்பு உற்பத்தி முன்னணி மாவட்டம் கரூர். வாழைப்பழம், மாமரம், மாம்பழ விவசாயத்துக்கு கரூர் முக்கிய மாவட்டம். அப்புறம் பார்த்திங்கன்னா தானியங்கள், மில்லட்ஸ், பல்சஸ், பச்சை பயிறு, தானியங்கள், அதை அப்புறம் நல்லா பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் உற்பத்தி நல்ல ஒரு மாவட்டம் கரூர். அது நெல் விவசாயம் நல்லா இருக்கும். ஜவ்வரிசியும் ஒரு சில இடத்துல பயிரிடுவாங்க. அதிக இயற்கை எழில் கொண்ட மாவட்டம் கரூர் மாவட்டம். அவ்வளோ இயற்கை கொடை, அதாவது தமிழ்நாட்டின் தானிய களஞ்சியம் சொ சொல்லுவாங்க கரூரை. கரூரில் அதிகமாக விவசாயிகள் வந்து லாபத்தை ஈட்டுறாங்க. நஷ்டத்தை காட்டிலும் லாபம் ஈட்டுற மாவட்டத்தில் முக்கியமான மாவட்டம் கரூர். கரூர் ரொம்ப செழுமையாக இருக்கும். கரூரில் வந்து முக்கியமான சிவத்தலங்கள், பெருமாள் கோயில்லாம் இருக்குது. கரூர் மாவட்டம் வந்து ஒரு அழகிய மாவட்டம். அதுமாதிரி கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக கோழி பண்ணை கோழி பண்ணை வாத்து பண்ணை வைப்பாங்க. அதுமாதிரி கோழி உற்பத்தி, வாத்து அது நாமக்கல்லில் தான் அதிகமாக கோழி வாத்து அதிகமாக இது பண்ணுவாங்க. அதேமாதிரி கரூர்லேயும் வாத்து கோழி அதிகமாக பண்ணி பிஸ்னஸ் பண்ணி டெவலப் பண்ணுற மாவட்டத்தில் கரூர் முக்கியமான மாவட்டம். யாராருக்கு இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.